வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
RSS வம்புக்கு இழுத்தா அவங்க பெருசா ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. அதனால நாம இஷ்டத்துக்கும் அவங்க மேல அவதூறுகளை பரப்பலாம்னு நினைச்சுக்கிட்டு இந்த காமெடி பீஸ் கம்யூனிஸ்டுகள் ஒரு கேடுகட்ட அயோக்கியத்தனமான காரியத்தை பண்ணிருக்காங்க. ஆனா அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு RSS ஒரு Twist ஒண்ணு கொடுத்துட்டாங்க. அது பற்றி பார்க்கலாம். அடுத்ததாக தேர்தல் பிரச்சாரத்துல சில்லறைத்தனமா பேசி எல்லார்ட்டையுமே திட்டு வாங்கிட்டு இருக்காரு நம்முடைய நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள். அப்படி என்ன கருமத்தை அவர் பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட், நம்ம தொடப்பக்கட்ட கட்சியினுடைய முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைது செல்லும், அவருக்கு ஜாமீன்லாம் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி டெல்லி உயர் நீதிமன்றம் ஓங்கி நடுமண்டையில ஒரு கொட்டு ஒண்ணு வச்சிருக்காங்க. அது என்ன ஏதுங்கிறத பாத்திரலாம். அடுத்து திமுக அரசு தோல்வி பயத்துல போயும் போயும் ஒரு கிளி ஜோசரிய போயிட்டு கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. ஏங்க, உங்களுக்கு இந்த சகிப்புத்தன்மைனா என்னன்னு உங்களுக்கு தெரியுங்களா? இவங்க தான் அரவிந்த் கெஜ்ரிவாலோட கைதுக்கு கயமையா கயமையா கயமையான்னு கத்திட்டு இருந்தாங்க. அது என்ன ஏதுங்கிறத தெளிவா பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதையும் பார்த்துட்டு நாம் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
மோடி மீண்டும் பிரதமரானால் முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. மோடி மீண்டும் பிரதமரானால் தேவாலயங்கள் இடிக்கப்படும், மசூதிகள் இடிக்கப்படும். பாபர் மசூதி மட்டும்தான் இடிச்சாங்க நினைக்காதீங்க, உள்ளூர்ல இருக்கிற மசூதிகளையும் இடிப்பார்கள், தேவாலயங்களை இடிப்பார்கள். மோடி மீண்டும் பிரதமரானால் குரானை கொளுத்துவார்கள், பைபிளை கொளுத்துவார்கள். மோடி மீண்டும் பிரதமரானால் இந்திய அரசமைப்பு சட்டத்தையே தூக்கி எறிவார்கள்.
இதுதான் விசிகாவின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் பெரம்பலூர்ல பிரச்சாரம் பண்ண லட்சணம். ஒரு சிட்டிங் எம்பி இத மாதிரிதான் பொதுமக்களை பயமுறுத்துற மாதிரி பேசுவாரா? இப்ப நீங்களே சொல்லுங்க, யாரு மத அரசியல் பண்றா? மோடி அவர்கள் தான் கடந்த பத்து வருஷமாக பிரதமரா இருக்காரு. அவர் இந்த பத்து வருஷத்துல எத்தனை இஸ்லாமியர்களை இந்த நாட்டை விட்டு துரத்திருக்காரு, எத்தனை தேவாலயங்களை எத்தனை மசூதிகளை அவர் இடிச்சிருக்காரு? கொஞ்சம் டேட்டா கொடுங்களா பாப்போம். மோடி பிரதமரானா இந்த இந்திய தேசத்துடைய அரசியலமைப்பு சட்டத்தை எடுத்துருவாங்க, மோடி பிரதமரானா குரானை எரிச்சிருவாங்க, மோடி பிரதமரானா பைபிளை தூக்கிடுவாங்க. இதே குற்றச்சாட்டுகள் தான் கடந்த பத்து வருஷங்களாக இது போன்ற பிரிவினவாதம் பேசக்கூடிய அரசியல் தலைவர்கள் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த பத்து வருஷத்துல இவங்க எல்லாம் சொல்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடந்ததா? இல்ல. அப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்ததுன்னா கண்டிப்பா இவங்க எல்லாருமே அதை தூக்கிட்டு வந்திருப்பாங்க. நான் பாருங்க, இவங்க போகக்கூடிய எல்லா பிரச்சாரங்களிலும் இதே மாதிரியான பொய்யான விஷயங்களை தான் பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு பேசுறாருல, இவர் கட்சியை சேர்ந்த ரெண்டு மூன்று நிர்வாகிகள் காஞ்சி சங்கர மடம் இருக்கு பாருங்க, அது வாசல்ல நின்னுகிட்டு சங்கர மடத்தை இடிப்போம், அது பண்ணுவோம், இது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி பப்ளிக்ல நின்னு பேசிட்டு இருந்தாங்க. மோடி அவர்கள் பிரதமரானா இது மாதிரிலாம் பண்ணுவாரு, மறுபடியும் பிரதமரானா இது மாதிரிலாம் பண்ணுவாருன்னு இவங்க சொல்றாங்க இல்லையா?
இப்ப நாம சொல்லலாம், இவங்க மறுபடியும் ஜெயிச்சாங்கன்னா இப்ப பேசுறாங்க பாருங்க, இந்த சங்கர மடத்தை இடிப்பேன், கோயிலை இடிப்பேன், புத்த விகாரங்கள்லாம் கட்டுவேன்ட்டு, அதை தான் இவங்க பண்ணுவாங்க. சோ மக்களே தயவு செய்து ஓட்டு போறதுக்கு முன்னாடி இவங்க எல்லாம் எப்படிப்பட்டவங்க, இதுக்கு முன்னாடி எப்படி எல்லாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து யோசிச்சு பார்த்து ஓட்டு போடுங்க. சரி, நாம மேட்ருக்கு வருவோம். RSS Rashtriya Swayam Sevak Sangh, இவங்க பாத்தீங்கன்னா யாருடைய வம்புக்கும் போக மாட்டாங்க. இவங்களை தேடி வம்புகள் வந்தாலும் அதை கண்டுக்க மாட்டாங்க. அவங்க பாட்டு அமைதியா போயிடுவாங்க. அவங்க உண்டு, அவங்க தேச பணி உண்டு, சமூக பணிகள் உண்டு, மக்களுக்கான பணிகள் உண்டுன்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. எந்த இயற்கை பேரிடர் வந்தாலும் எந்த செயற்கை பேரிடர் வந்தாலும் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவி பண்றதுக்கு முதல் ஆளா போய் நிக்கிறான் பாத்தீங்களா, அவன் RSS காரனா தான் இருப்பான். யாருக்குமே பயப்பட மாட்டான், யாருடைய சொத்தையுமே ஆட்டையே போட மாட்டான். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம இந்த நாட்டு மக்களுக்காக எப்பவுமே சேவை செய்யக்கூடிய ஒருத்தன் தான் இந்த RSSல இருப்பான். இதனாலயோ என்னவோ தெரியல, தொடர்ந்து இவங்க மேல பல அவதூறான செய்திகள் பரப்பிட்டே இருப்பாங்க. எவ்வளவு அவதூறுகள் பரப்புனாலும் இவங்க பெருசா அதெல்லாம் எடுத்துக்கிறதே கிடையாது, தலைக்கு அவங்க எடுத்துக்கிறதே கிடையாது. அவங்க பாட்டு அவங்களுடைய சமூக பணிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் இந்த இன்டர்நெட் யுகத்துல இவங்க பரப்பக்கூடிய இந்த அவதூறு செய்திகளை மக்கள் நம்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனாலேயே இப்பெல்லாம் RSS பாத்தீங்கன்னா உடனுக்குடன் ரெஸ்பான்ஸ் பண்ணிடுறாங்க. யாராச்சும் அவதூறு பரப்புனாங்கன்னா உடனே அவங்களுக்கான பதிலடிகளை அவங்க கொடுத்துடுறாங்க. நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய இந்த காமெடி பீஸ் கம்யூனிஸ்டுகள் இருக்கானுங்க இல்லையா, இவனுங்க எப்ப பார்த்தாலும் RSS வம்புக்கு இழுத்துட்டே இருப்பாங்க. ஒரு படி மேல போய் கேரளால இருக்கக்கூடிய RSS காரியகர்த்தாக்களை கொலையும் செய்வானுங்க. ஆனா இவங்க RSS பார்த்து பாசிஸ்டுகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. தமிழகத்துல சிபிஐஎம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மறுவச்ச கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு. அந்த கட்சியில வாசுகின்னு சொல்லி ஒரு பாட்டி இருக்காங்க. அந்த பாட்டிக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் என்ன வேலைன்னா மோடி பற்றி, அமித்ஷா பற்றி, யோகி பற்றி, RSS பற்றி, ஹிந்துத்துவா பற்றி தொடர்ந்து அவதூறுகளை பரப்புறதுதான். இந்த காமெடி பீஸ் கம்யூனிஸ்ட் பார்ட்டி சொல்றதை பெருசா யாரும் எடுத்துக்கவே மாட்டாங்க. அவங்க சொல்றதெல்லாம் சீரியஸா யாரும் எடுத்துக்கவே மாட்டாங்க. Because வயசானவங்க இப்படிதான் உளறிட்டு இருப்பாங்க அப்படி சொல்லிட்டு நினைச்சிருப்பாங்க போல, தெரியல. இது மாதிரி இந்த பாட்டி சொல்லக்கூடிய அவதூறு செய்திகளை யாரும் பெருசா கண்டுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த பாட்டி தொடர்ந்து வக்ர புத்தியோட பல அவதூறு செய்திகளை பரப்பிட்டே இருந்தாங்க, பரப்பிட்டு இருக்காங்களும் கூட. அங்க தொட்டு இங்க தொட்டு இப்போ ரொம்ப மோசமான ஒரு குற்றச்சாட்டை RSS மீது எடுத்து வச்சிருக்காங்க. இதை கொஞ்சம் பாருங்களேன். டெல்லியில் RSS அலுவலகம் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் சதுர அடியில் நாலாயிரத்தி ஐநூறு கோடி செலவில் கட்டப்பட்டு வருகிறதாம். வரவு செலவு தணிக்கை இல்லை, ஐடி ரிட்டர்ன்ஸ் இல்லை, பதிவாகவும் இல்லை, என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது. டெல்லியில மூன்று புள்ளி ஐந்து லட்சம் சதுர அடியில மூன்று புள்ளி ஐந்து லட்சம் சதுர அடியில நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவுல RSS பாத்தீங்கன்னா அங்க ஆபீஸ் கட்டுறாங்க. அங்க ஐடி ரிட்டர்ன்ஸ் கிடையாது, செலவு தணிக்கை கிடையாது, அவங்க ரிஜிஸ்டரும் பண்ணல, ஏதோ நடக்குது, மர்மமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டி இப்படி ஒரு ட்வீட்டை போட்டிருக்காங்க. ஆதாரம் ஏதாச்சும் இருந்ததுன்னா கண்டிப்பா இந்த பாட்டி இந்த ட்வீட்ல அதை அட்டாச் பண்ணிருப்பாங்க. ஆனா அவங்க கிட்ட ஆதாரங்கள் எதுவுமே கிடையாது, நொண்டி சாக்குகள் மட்டும்தான் இருக்கு. அதனாலதான் இந்த பாட்டி இத மாதிரியான ஒரு அவதூறு ட்வீட்டை போட்டிருக்காங்க. இந்த பாட்டி போட்ட இந்த ட்வீட்டை அப்படியே அந்த மறுவச்ச கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொன்னா பாத்தீங்களா, இந்த சிபிஐஎம் அவங்க அவங்களுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல அதை போஸ்டா வேற போட்டிருக்காங்க. இதையும் பாருங்க.
டெல்லியில் RSS அலுவலகம் அதே கதை தான், அதே விஷயத்த அப்படியே போட்டிருக்காங்க பாருங்க. இந்த பாட்டி பாத்தீங்கன்னா மத்திய குழு உறுப்பினர் சிபிஐஎம். நான் தான் சொன்ன பாத்தீங்களா இந்த மறு வச்ச கம்யூனிஸ்ட் கட்சின்னு, அதுதான் இந்த சிபிஐஎம். மறு வைக்காத கம்யூனிஸ்ட் கட்சி பாத்தீங்கன்னா சிபிஐ, அவ்வளவுதான். நாம சொன்ன இந்த விஷயத்துக்கு பெருசா எந்த விதமான எதிர்ப்பும் வராதுன்னு இந்த பாட்டி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த பாட்டிக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி RSS ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. இதை கொஞ்சம் பாருங்க. பத்திரிகை செய்தி: RSS பற்றி ஏராளமான வதந்திகளையும் அவதூறுகளையும் சமூக விரோதிகள் தொடர்ந்து பரப்பி வருகிறார்கள். சங்கம் இது போன்ற அவதூறுகளுக்கு பதிலளிப்பது இல்லை என்பதை தங்களுக்கு சாதகமாக்கி கொண்டு தொடர்ந்து வெறுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார்கள். சமீபத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் திருமதி வாசுகி, அந்த பாட்டி சொன்ன பாத்தீங்களா, அவங்கதான் ஆதாரமற்ற ஒரு அவதூறை பரப்பியுள்ளார். புதுடெல்லியில் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் சதுர அடியில் நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவில் சங்கத்தின் பிரம்மாண்ட அலுவலகம் கட்டப்படுவதாகவும் பொய்யான பிரச்சாரத்தை திருமதி வாசுகி ஆரம்பித்துள்ளார். இதனை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அதிகாரப்பூர்வ பக்கங்களில் பதிவிட்டுள்ளனர். எந்தவித ஆதாரமும் இன்றி பரப்பப்படும் இந்த பொய் குற்றச்சாட்டை வன்மையாக கண்டிக்கிறோம். திட்டமிட்ட அவதூறை பரப்பும் திருமதி வாசுகியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்காவிட்டால் ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தின் சார்பில் நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கு தொடர்வோம் என்று எச்சரிக்கிறோம். என்றும் தாயக பணியில் ப நரசிம்மன். இத மாதிரியான ஒரு விஷயத்த RSS பண்ணிருக்காங்க. இப்படி இவங்க ரெஸ்பான்ஸ் கொடுத்த உடனே கண்டிப்பா இந்த காமெடி பீஸ் கம்யூனிஸ்டுகள் என்ன பண்ணிருப்பாங்க, ஐயா சாமியே எங்களை மன்னிச்சிருங்க, நாங்க சும்மா தான் இது மாதிரிலாம் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கால விழுந்திருப்பாங்க. இந்த காமெடி பீஸ் கம்யூனிஸ்டுகளை பார்த்தா ஒரே ஒரு கேள்வி மட்டும் தான் கேட்க தோணுது, நீங்களும் RSS சமகாலத்துல வந்த அமைப்புகள், ஓகேங்களா? அமைப்பு கட்சி நீங்க எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், பட் RSS வந்து பாத்தீங்கன்னா அமைப்பு. RSS தொடங்கி நூறு வருஷம் ஆக போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விஜயதசமி வந்ததுன்னா RSS தொடங்கி நூறு வருஷம் ஆக போகுது. அதே மாதிரிதான் இந்த கம்யூனிஸ்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் அவங்க நூற்றாண்டு விழாவை கொண்டாட போறாங்க. நீங்களே நல்லா பாத்துக்கோங்க, நூற்றாண்டு விழா காண போகிற இந்த ரெண்டு அமைப்புகளும் எந்த நிலையில இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. RSS எங்க இருக்காங்க, கம்யூனிஸ்ட் எங்க இருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. சமகாலத்துல ஆரம்பிக்கப்பட்ட இந்த அமைப்புகள் எப்படி வளர்ந்திருக்காங்க, என்ன மாதிரியான விஷயங்களை செஞ்சிருக்காங்க, முன்னேற்றத்திற்காக, இந்த நாட்டுடைய முன்னேற்றத்திற்காக யாரு அதிகமா பாடுபட்டாங்க அப்படிங்கிறத நீங்களே பாத்துக்கோங்க. இப்ப நாம இந்த வாசுகி பாட்டி இவங்களோட விவகாரத்துக்கு வரலாம். வயசான காலத்துல புண்ணியத்தை தேடி ஏதாச்சும் பண்ணாம எதுக்கு பாட்டி இப்படி கேவலமா அயோக்கியத்தனமா இது மாதிரி அவதூறு செய்திகளை பரப்பிட்டு வந்துட்டு இருக்கீங்க? உங்களுக்கு வயசு என்ன ஆகுது? அந்த வயசுக்கு ஏத்த மாதிரியா நடந்துக்கிறீங்க? காலங்காலமா மக்களை ஏமாத்தி உண்டியலை குலுக்கி சொத்தை சேர்த்தீங்க. இப்ப போற காலத்துல இப்படியா பண்ணுவீங்க? உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா அப்படிங்கிற மாதிரி மத்தவங்களும் கேக்குறாங்க, நானும் கேக்குறேன், உங்களுக்கு எல்லாம் வெக்கமாவே இல்லையா? அடுத்து நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் எப்பொழுதும் போல சில்லறத்தனமா தேர்தல் பிரச்சாரத்துல பேசியிருக்காரு. அவர் பேசின அந்த பேச்சை பார்த்த பல பேரு பயங்கரமா திட்டி தீர்த்திருக்காங்க. அப்படி என்னத்தை அவர் பேசியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க.
ஆட்சிக்கு வந்தால் வட இந்தியர்களை திருப்பி அனுப்புவேன். கோவையில் வட மாநிலத்தவர் வாக்கு செலுத்தி தான் வானதி ஸ்ரீனிவாசன் வெற்றி பெற்றார். நான் ஆட்சிக்கு வந்தால் வட இந்தியர்களை தமிழ்நாட்டில் இருந்து திருப்பி அனுப்புவேன். வட இந்தியனுக்கு குடும்ப அட்டை கொடுத்தால் தமிழகம் இந்தி பேசும் மாநிலமாக மாறும். நாதக ஒருங்கிணைப்பாளர் சீமான் பரப்புரை. எல்லாரையும் அவங்க ஊருக்கு அனுப்பிட்டீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய வேலைகளை யார் பாப்பா, எவன் செய்வான்? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு மறந்து போச்சா? மறந்து போச்சாங்கிற. இந்தி தெரியாது போடான்னு சொல்ற திமுகவை இந்தியில அறிக்கை விட்டு எல்லாருமே வாங்கன்னு கூப்பிட்டாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? சரி, நாம இந்த சீமான் சொன்ன விஷயத்துக்கு வரலாம். எல்லாரையும் நான் அனுப்பிச்சிருவேன், வட இந்தியர்களை நான் இங்க இருக்க வைக்க மாட்டேன், எல்லாரையும் அனுப்பிச்சிருவேன்னு சொல்றீங்களே, அவங்க பார்க்கக்கூடிய வேலைகள் இங்க எவ்வளவு இருக்கு தெரியுங்களா? இங்க இருக்கக்கூடியவர்கள் யாரும் சரியா வேலையே பாக்குறது கிடையாது. ஒரு வேலையும் இங்க இருக்கக்கூடியவர்கள் சரியா பாக்குறதே கிடையாது. அதுவும் குடிச்சிட்டு வராங்க, சரியா வேலை பார்க்க மாட்டேன்றாங்க. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்கிறாங்க. வரது லேட்டா வராங்க, போறது சீக்கிரமா போறாங்க, ஆனா காசு மட்டும் அதிகமா கேக்குறாங்க. இந்த மாதிரியான வேலைகள் தமிழகத்துல இருக்கக்கூடியவர்கள் பாக்குறதுனாலதான் எல்லாருமே வட இந்தியால இருந்து ஆளை கூட்டிட்டு வராங்க. அவங்க கம்மி சம்பளமும் வாங்குறாங்க, அதே நேரத்துல மாடு மாதிரி உழைக்கிறாங்க. உழைச்ச காசை அவங்க வீணடிக்கிறது கிடையாது, குடிச்சிட்டு ஊரு சுத்துறது கிடையாது. எல்லா காசும் சேர்த்து வச்சு அவங்க அம்மாவுக்கு அவங்க குடும்பத்துக்கு அனுப்புறாங்க. ஒழுக்கமா இருக்காங்க, அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருக்காங்க. ஆனா நீங்க சொல்ற மாதிரி எல்லாருமே அவங்க ஊருக்கே அனுப்பிட்டீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ஃபேக்டரி, இங்க ஃபேக்டரிஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே அவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிடும். அப்புறம் இங்க என்ன ஆகும்? முதல்ல இங்க தமிழ் தமிழ் சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்கள தயவு செய்து நீங்க நம்பாதீங்க. கண்மூடித்தனமான நம்பிக்கை அவங்க மேல வைக்காதீங்க. அவங்கள பற்றின பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் தயவு செய்து பண்ணுங்க. சீமான் அவர்கள் என்ன சொல்லிட்டு இருந்தாரு? நான் ஒரு ஈழ பெண்ணை தான், ஈழ தமிழ் பெண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா அவர் கல்யாணம் பண்ண பெண் யாரு? தமிழ் பெண்ணா கிடையாது. அது மட்டும் இல்லாம அவருடைய பசங்கள், அது மட்டும் இல்லாம அவருடைய பையனை தமிழ் மீடியத்துல படிக்க வைக்கிறாரு, இல்ல இங்கிலீஷ் மீடியம்ல தான் படிக்க வைக்கிறாரு. அது மட்டுமா, அருந்ததியர்களை பார்த்து வந்தேரிகள்னு இவர் சொல்லியிருக்காரு. ஆனா இவரு வந்தேரியா இங்கிருந்து போன வெளிநாட்டுக்கு போன தம்பிகள் கிட்ட இருந்து காசை வாங்கிட்டு உண்டியல குவிட்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அவங்க கிட்ட இருந்து காசை வாங்கிட்டு இங்க அவர் வயிறு வளர்க்கிறாரு, சொத்து வளர்க்கிறாரு. ஆனா இவர் பண்ற விஷயங்கள்லாம் பாருங்களேன், இன வெறிய தூண்டுற மாதிரி, மொழி வெறிய தூண்டுற மாதிரி இவரு அழகா எல்லாத்தையுமே அனுபவிச்சுட்டு போயிடுறாரு. இவரை நம்பி வந்த தம்பிகள் என்ன பண்றாங்க? பாவம், அவங்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியா நிக்குது. இத மாதிரி இனவெறியை தூண்டி விடுற மாதிரி, பிரிவினைவாதத்தை தூண்டி விடுற மாதிரி பேசுறது மட்டும்தான் இவர் செய்யறாரே தவிர மற்றபடி வேற எந்த உருப்படியான காரியத்தையும் இவர் பண்றதே கிடையாது. தமிழகம் வளர்வதற்கும் தமிழர்கள் வளர்வதற்கும் இவர் ஏதாச்சும் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரா? ஒன்னுத்தையும் காணோம். அவர் பையனையே அவர் தமிழ் மீடியத்துல படிக்க வைக்கல, அப்புறம் எப்படிங்க இவர் தமிழகத்தை முன்னேற்றத்துக்கான விஷயங்களை பாப்பாரு? முடிஞ்சா உருப்படுறதுக்கான வழியை சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா தயவு செய்து மூடிக்கிட்டு இருங்க. எதையாச்சும் பேசணும்னு லூசுத்தனமா என்னென்னத்தையோ பேசி தொலைக்காதீங்க. இத நான் சொல்லலைங்க, சீமான் ஆதரவாளர்களே சொல்றாங்க. என்னத்த சொல்ல, சீமானுக்கும் சொல் புத்தியும் கிடையாது, சுய புத்தியும் கிடையாது. நெக்ஸ்ட், இந்த புள்ளி வச்சு கூட்டணியில இருக்கக்கூடிய முக்கியமான கட்சினா அது இந்த தொடப்பக்கட்ட கட்சி தான். இந்த தொடப்பக்கட்ட கட்சியினுடைய முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை இடி கைது செஞ்சிட்டாங்க.
அப்புறம் நடந்தது எல்லாமே உங்களுக்கே நல்லாவே தெரியும். திரு கெஜ்ரிவால் அவருடைய வழக்கு விசாரணையானது நேற்று டெல்லி உயர்நீதிமன்றத்துல நடந்திருக்கு. இதை கொஞ்சம் பாருங்களேன். கெஜ்ரிவால் முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளார் நீதிபதி. டெல்லி மதுபான கொள்கை உருவாக்கத்தில் மனுதாரர் அரவிந்த் கெஜ்ரிவால் முக்கிய பங்காற்றி உள்ளார். கெஜ்ரிவாலின் பங்கு இருப்பது அமலாக்கத்துறை ஆதாரங்களில் இருந்து தெரிய வருகிறது. டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி. அதாவது இந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஸ்கேம் பண்ணிருக்காரு, ஊழல் பண்ணிருக்காரு, இந்த மதுபான கொள்கையில இவரு ஊழல் பண்ணிருக்காரு அப்படிங்கிறது தெளிவா தெரியுது அப்படின்ற மாதிரி டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி சொல்லியிருக்காரு. தந்தி டிவில எவ்வளவு சுருக்கமா இந்த செய்தியை போட்டிருக்காங்க. ஆனா நம்முடைய சன் நியூஸ்ல பாத்தீங்கன்னா இந்த செய்தியை நல்லா ரசிச்சு ருசிச்சு ஃபுல்லா போட்டிருக்காங்க. அந்த ஸ்கிரீன்ஷாட் நீங்க போடுற தயவு செய்து பாருங்க. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் கைது செல்லும் டெல்லி உயர்நீதிமன்றம். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறையின் கைது நடவடிக்கையை எதிர்த்து டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்தது டெல்லி உயர்நீதிமன்றம். குற்றம் சாட்டப்பட்டவரை அமலாக்கத்துறை கைது செய்ததை சட்டப்பூர்வமாக மட்டுமே அணுக முடியும். தேர்தல் நேரத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார் என்ற வாதத்தை ஏற்க முடியாது. சாமானியர்களுக்கு ஒரு சட்டம், முதலமைச்சருக்கு ஒரு சட்டம் என இருவேறு நீதியை நீதிமன்றம் கடைபிடிக்க முடியாது. அரசியல் காரணங்களை நீதிமன்றத்தின் முன் வாதமாக முன்வைக்க முடியாது. இந்த வழக்கு அமலாக்கத்துறை மற்றும் கெஜ்ரிவாலுக்கு இடையிலானதே தவிர ஒன்றிய அரசுக்கும், அதாவது மத்திய அரசுக்கும் கெஜ்ரிவாலுக்கும் இடையிலான மோதல் அல்ல. அமலாக்கத்துறையிடம் போதுமான ஆதாரங்கள் உள்ளன, கைதை ரத்து செய்ய முடியாது. நீதிபதி ஸ்வர்ணகாந்த் சர்மா அவர் வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இதை முழுசா நம்மளுடைய சன் நியூஸ்ல போட்டிருக்காங்க. எனக்கு முதல்ல ஆச்சரியமா இருந்தது, சன் நியூஸ் எப்படி இதை மாதிரி எல்லாம் போடுவாங்கன்னுட்டு. ஆனா போட்டிருக்காங்களே, என்னங்க இது, உங்க கூட்டணி கட்சியை சேர்ந்த ஒரு முதலமைச்சரை கைது செஞ்சிருக்காங்க. அந்த கைது குறித்து இவ்வளோ விளக்கமான விஷயங்கள் எல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க. இதெல்லாம் பார்த்தா இந்த தொடப்பக்கட்ட கட்சியுடைய தொண்டர்கள் மனசு எப்படி புண்படும். சரி, அடுத்து நாம இந்த விடியலரசு செய்த மாபெரும் சாதனையை பார்க்கலாம். இந்த மீமை கொஞ்சம் பாருங்க. புடிச்சிட்டோம், சக்சஸ். மயிலாடுதுறையில சுத்திட்டு இருந்த சிறுத்தையை பிடிச்சிட்டீங்களா? அதான் இல்ல. கடலூர்ல கிளி ஜோசியம் பார்த்த ஜோசியக்காரனை பிடிச்சிட்டோம். எப்படி? அதாம்ல விடியல் அரசு. அதாவது என்னன்னா, மயிலாடுதுறையில நடமாடும் சிறுத்தையின் புகைப்படம். மயிலாடுதுறையில் ஆரோக்கியநாதபுரம் காட்டுப்பகுதியில் பதுங்கியுள்ள சிறுத்தையின் புதிய புகைப்படம் வெளியீடு. கடந்த இரண்டாம் தேதி மயிலாடுதுறை கூரை நாடு பகுதிக்கு வந்த சிறுத்தை தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியானது. இது பாத்தீங்கன்னா அந்த கிராம மக்களிடையே பதட்டத்தை உருவாக்கி இருக்கக்கூடிய செய்தி. ஒரு சிறுத்தை மக்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல இது மாதிரி நடமாடி இருக்கு. சோ இது அங்க விட மக்களுக்கு பதட்டத்தை உருவாக்குற செய்தி. இந்த சிறுத்தையை பிடிச்சாங்களான்னா அதான் கிடையாது. அதுக்கு பதிலாக பிரச்சாரத்தின் போது கடலூர் பாமக வேட்பாளர் தங்கர் பச்சானுக்கு கிளி ஜோசியம் பார்த்த நபர் கைது. வனவிலங்கு பாதுகாப்பு திருத்த சட்டத்தின் கீழ் கிளிகளை வளர்ப்பது குற்றம் என்பதால் வனத்துறையினர் நடவடிக்கை.
அதாவது சிறுத்தைய பிடிக்கல கிளிய பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த ஒரு மீமை பயங்கரமா எல்லாருமே ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த செய்தியுடைய விளக்கத்தை நான் உங்களுக்கு இப்போ சொல்றேன். திரு தங்கர் பச்சான் அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் போயிட்டு இருக்கும் பொழுது இது மாதிரி ஒரு கிளி ஜோசியரை பார்த்து ஜோசியம் கேட்டிருக்காரு. It's normal. அதுல தங்கர் பச்சான் அவர்கள் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மாதிரி கிளி ஜோசியத்துல வந்திருக்கு. இதை பார்த்த நம்முடைய திராவிட மாடல் அரசுக்கு சகிச்சிக்க முடியல, தாங்க முடியல, தூக்குடா அந்த கிளி ஜோசியனை சொல்லிட்டு தூக்கிட்டாங்க. லாஸ்டா கெஜ்ரிவால் அவருடைய செய்தியை பார்த்திருப்போம். இதே மாதிரி கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்படும் பொழுது திமுக பாஜகவை பார்த்து பாசிஸ்டுகள் இவர்கள் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாங்க. போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் சென்னையில நடந்தது. இத்தனைக்கும் கெஜ்ரிவால் அவர்கள் ஊழல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது நிரூபணமாயிருக்கு. அதுக்கே முரட்டுத்தனமா முட்டு கொடுத்தாங்க. ஆனா இந்த கிளி ஜோசியர் என்ன பண்ணாரு? பெருசா என்னங்க பண்ணாரு? இப்படி அவரை கைது செஞ்சுட்டு பாஜகவை பார்த்து நீங்க பாசிஸ்டுகள்னு சொல்றீங்களே, நியாயமா இது? இந்த விவகாரத்தை கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இதை கொஞ்சம் பாருங்க. கடலூர் தொகுதியில் தங்கர் பச்சான் வெற்றி என்று ஜோதிடம் கூறியதால் கிளி ஜோதிடர் கைது. முட்டாள் திமுக அரசின் பழிவாங்கும் போக்குக்கு மக்கள் பாடம் புகுட்டுவார்கள். கடலூர் மாவட்டம் தென்னாம்பாக்கம் அழகுமுத்து ஐயனார் ஆலயம் அருகில் கிளி ஜோதிடம் பார்த்து வந்த செல்வராஜ் என்பவரை தமிழக அரசின் வனத்துறை கைது செய்திருக்கிறது. கடலூர் தொகுதியில் போட்டியிடும் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் இயக்குனர் தங்கர் பச்சான் வெற்றி பெறுவார் என்று கிளிஜோதிடம் பார்த்து கூறியதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தான் இந்த பழிவாங்கும் நடவடிக்கை திமுக அரசு மேற்கொண்டுள்ளது. பாசிசத்தின் உச்சமான இந்த நடவடிக்கை கண்டிக்கத்தக்கது. தங்கர் பச்சான் வெற்றி பெறுவார் என்று கிளிஜோதிடர் கூறியதை தாங்கிக் கொள்ள முடியாத திமுக அரசு தேர்தல் முடிவு அப்படியே அமைவதை எப்படி தாங்கிக் கொள்ளும்? ஜோதிடம் கூறியதற்காக கிளி ஜோதிடரை கைது செய்த திமுக அரசு தங்கர் பச்சானுக்கு வாக்களித்ததற்காக கடலூர் தொகுதியை சேர்ந்த லட்சக்கணக்கான மக்களை கைது செய்வார்களா? இந்த நடவடிக்கை மூலம் திமுகவின் தோல்வி பயம் அப்பட்டமாக தெரிகிறது. பகுத்தறிவு கட்சி என்று கூறிக்கொள்ளும் திமுகவால் ஜோதிடத்தில் நல்ல செய்தி கூறியதை கூட தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றால் அக்கட்சி எந்த அளவு முட்டாள்தனத்திலும் மூட நம்பிக்கையிலும் ஊறி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். கிளியை கூண்டில் அடைத்தது குற்றம் என்றும் அதற்காகத்தான் ஜோதிடர் செல்வராஜ் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அரசு தரப்பில் கூறப்படுகிறது. தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான கிளி ஜோதிடர்கள் கிளிகளை கூண்டில் வைத்துத்தான் ஜோதிடம் பார்க்கிறார்கள். இப்போது கைது செய்யப்பட்ட ஜோதிடர் அதே இடத்தில் பல ஆண்டுகளாக ஜோதிடம் பார்த்து வருகிறார். அப்போதெல்லாம் அவர் கைது செய்யப்படவில்லை. மு க ஸ்டாலின் முதலமைச்சர் ஆவாரா என்று அவரது துணைவியார் நூற்றுக்கணக்கான ஜோதிடர்களிடம் கிளி ஜோதிடம் பார்த்திருப்பார். அந்த கிளி ஜோதிடர்கள் எவரும் கைது செய்யப்படவில்லை. ஆனால் இப்போது தங்கர் பச்சானுக்கு ஜோதிடம் கூறிய பிறகு ஜோதிடர் கைது செய்யப்படுகிறார் என்றால் அதற்கான காரணத்தை எளிதில் புரிந்து கொள்ளலாம். தமிழ்நாட்டின் காடுகளில் லட்சக்கணக்கான மரங்களும் ஆயிரக்கணக்கான விலங்குகளும் அழிக்கப்படுகின்றன.
அவற்றையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கும் திமுக அரசு ஓர் ஏழை கிளி ஜோதிடரை கைது செய்து அதன் வீரத்தை காட்டியிருக்கிறது. அந்த ஜோதிடரின் பிழைப்பில் மண்ணை போட்டிருக்கிறது. அதற்கு காரணமானவர்களுக்கு வரும் தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் தக்க பாடம் புகுட்டுவார்கள் அப்படிங்கிற மாதிரி திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவருடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. இயக்குனர் அமீரை மீண்டும் விசாரணைக்கு அழைத்த மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை ஆடு அமீர் பெயரில் வாங்கப்பட்டுள்ள சொத்துக்கள், வங்கி கணக்கு ஆவணங்கள் கேட்பு. ஜாஃபர் சாதிக்குடன் தொழில் பார்ட்னராக இணைந்தது எப்படி என்ற விவரங்களும் கேட்கப்பட்டுள்ளது. பதிலளிக்க கால அவகாசம் கேட்டு என்சிபி அதிகாரிகளுக்கு அமீர் கடிதம். எதுக்கு ராசா கால அவகாசம் கேட்டு கடிதம் எழுதுற? ஏன் உனக்கு தெரியாதா? இந்த விவரங்கள் கூடமா உனக்கு ஞாபகம் இல்ல? ஏற்கனவே பதினோரு மணி நேரம் விசாரணை நடைபெற்ற நிலையில் மீண்டும் விசாரணைக்கு அழைப்பு. சென்னையில் ஜாஃபர் சாதிக் மற்றும் அமீருக்கு தொடர்புடைய முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல ஆடு அமீருக்கு சொந்தமான மற்றும் ஜாஃபர் சாதிக்கு சொந்தமான இடங்கள்ல அமலாக்கத்துறை சோதனை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னென்ன பேச்சு பேசினா இந்த ஆடு அமீர். இப்ப பாருங்க எப்படி சிக்கி சின்னாபின்னம் ஆயிட்டு இருக்கான். ஏற்கனவே பதினோரு மணி நேரம் இவங்கிட்ட விசாரணை பண்ணிருக்காங்க. அது பத்தாதுன்னு மறுபடியும் கூப்பிட்டுருக்காங்க வேற. உனக்கும் அவனுக்கும் என்ன சம்பந்தம், எப்படி நீங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்டா, நீங்க எது மாதிரியான பிசினஸ்லாம் நீங்க பண்ணிருக்கீங்க, எவ்வளவு சொத்துக்களை சேர்த்திருக்கீங்க, உங்களோட பேங்க் டீடைல்ஸ்லாம் கூட எவ்வளவு டிரான்சாக்ஷன், என்னென்ன டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, யாருக்கிட்ட எல்லாம் நீங்க பேசியிருக்கீங்க, உங்களுடைய சர்க்கிள் என்ன அப்படிங்கிற மொத்த விவகாரத்தையுமே நோண்டி நொங்கெடுக்கிறாங்க இடி. உண்மையாலே நாம அமலாக்கத்துறைய பாராட்டே ஆகணுங்க. இவனை மாதிரி ஆட்களை கரெக்டா தூக்கியிருக்காங்க பாத்தீங்களா. உண்மையிலே ஈடிக்கு நாம பாராட்டு தெரிவிச்சே ஆகணும். அடுத்ததாக இதை பாருங்க. பிரதமர் பரப்புரைக்கு எதிராக காங்கிரஸ் புகார். பிரதமர் மோடியின் பரப்புரைக்கு எதிராக இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் காங்கிரஸ் புகார். பிரிவினையை ஏற்படுத்தும் வகையில் பிரதமர் மோடி தேர்தல் பரப்புரைகளில் ஈடுபடுகிறார். முஸ்லிம் லீக் கட்சியை தங்களது தேர்தல் அறிக்கையுடன் ஒப்பிட்டு மோடி பரப்புரையில் ஈடுபடுகிறார் காங்கிரஸ். ஆமா, முஸ்லிம் லீக் கட்சி அந்த காலகட்டத்துல எதை மாதிரியான வாக்குறுதிகள்லாம் கொடுத்திருந்தாங்க, எதை மாதிரியான டிமாண்ட்லாம் வச்சிருந்தாங்களோ அதை மாதிரிதான் நீங்களும் பண்ணிருக்கீங்க. அதனாலதான் மோடி அவர்கள் அப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதுல பாருங்க, காங்கிரஸ் பாஜகவை பார்த்து பிரிவினைவாதத்தை தூண்டுகிறார் மோடி அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. யாரு என்னத்தை சொல்லணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்ல பாருங்க. மோடி பிரிவினைவாதத்தை தூண்டுறாரா? எல்லாம் சொல்லும் போது உங்களுக்கே சிரிப்பு வரல. அடுத்து பாருங்க, அமைச்சருடன் சேர்ந்து கோயிலில் சாமி தரிசனம் செய்த திருமாவளவன் விசிகா தேர்தல் அறிக்கையின் முக்கிய அம்சங்களை எனக்கு புரியலங்க. இவரு நாலு வருஷம் பத்து மாசம் தொடர்ந்து ஹிந்து மத நம்பிக்கைகள் குறித்து கொச்சையா கேவலமா கீழ்த்தரமாலாம் பேசிட்டு வந்துட்டு இருந்தாரு. இப்ப என்னடானா, அதுவும் இந்த தேர்தல் காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இது மாதிரி கோயிலுக்கு போறாரு, விபூதி வச்சுக்கிறாரு, பட்டடிச்சுக்கிறாரு, மாலை போட்டுக்கிறாரு, எல்லா சாமி காலையும் விழுந்து கும்பிடுறாரு, பிராமணர்கள் முன்னாடி கை கட்டி நிக்கிறாரு. எங்க போச்சு உங்களுடைய சனாதன எதிர்ப்பு? சனாதன தர்மத்தை வேறொரு பொம்பளை சொல்லிட்டு இருந்தீங்களே, அதெல்லாம் எங்க போச்சு? இப்படி சொல்லி சொல்லி சொல்லியே நல்லா ஊரை ஏமாத்துனீங்க. தேர்தல் வரும்பொழுது இது மாதிரி ஹிந்து மக்களையும் ஏமாத்துறீங்க. உங்களை நம்பி இதுக்கப்புறம் மக்கள் கண்டிப்பா ஓட்டு போட மாட்டாங்க. இந்த முறை திரு திருமாவளவனுடைய தோல்வியானது உறுதி. கண்டிப்பா அவரு தோத்து தான் போக போறாரு. சோ அவ்வளவுதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நான் இருக்கும். ஜெயஹிந்த், வந்தே மாதரம்.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.